கிருஷ்ணர் கதை. மிகவும் ஏழ்மையான பெண் ஒருத்தி பகவான் கிருஷ்ணர் மீது மிகவும் பக்தி வைத்திருந்தாள். ஒரு நாள் துவாரகை சென்ற அவள், கிருஷ்ணா, உன் விருப்பப்படி நடந்து கொள்வதை தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றாள். கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது பக்தி பூர்வமாக கேட்பார், அதை செய்யலாம், அதை கருதித்தான் அவள் கேட்டாள். ஆனால் அவள் அதிர்ச்சி அடையும் விதமாக ஒரு கோணிப்பையை அவளிடம் தந்த கிருஷ்ணன், நான் செல்லும் இடமெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா, அது போதும். இன்னொரு விஷயம், இந்த பை நம் கண்களை தவிர வேறு கண்ணிற்கு தெரியாது என்றார். திகைத்து போனாள் அந்த பெண். பக்தி பூர்வமாக எதையாவது சொல்வார் என நினைத்தால் அழுக்கு மூட்டையை சுமக்கச் சொல்கிறாரே என்று எரிச்சல் தோன்றினாலும் வேறு வழியின்றி அதை அவர் செல்லும் இடமெல்லாம் தூக்கி கொண்டு போனாள். பலமுறை அவள் சலித்து கொண்ட போதும் கிருஷ்ணரை எதுவும் சொல்லவில்லை. ஆனால் நிஜமாகவே அவள் சுமக்க சிரமப்பட்ட சமயங்களில் தானும் ஒரு கை கொடுத்து உதவினார். ஒரு நாள், போதும் நீ சுமந்தது, மூட்டையை இறக்கி வை என்று சொன்ன கிருஷ்ணர், மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா, மூட்டைக்குள் என்ன இருக்கிறதுன்னு பார்ப்போமா என்று புன்முறுவல் செய்ய, முடிச்சுதானே அவிழ்ந்து மூட்டை பிரிந்தது. அதில் விலைமதிப்பற்ற பொன்னும் மணியும் வைர வைடூரியங்களும் குவிந்து கிடந்தன. இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு என்னுடைய பரிசு இது, எடுத்துக்கொள், புன்னகை தவழ சொன்னார் பகவான் கிருஷ்ணர். சட்டென்று கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்த அப்பெண், கிருஷ்ணா, என்னை மன்னித்து விடு. அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்து விட்டேன். உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தால் இந்த சுமை எனக்கு சுமப்பதற்கு இன்பமாயிருந்திருக்கும். புலம்பி இருக்கவோ குறை சொல்லி இருக்கவோ மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு கதறினாள். அப்போதும் அமைதியாக புன்னகைத்தார் கிருஷ்ணர். இறைவன் ஒவ்வொருவருக்கும் உரியவற்றை மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யேகமாக தயாரித்து அவர்களிடமே தருகிறான். அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிஷமாக பார்ப்பதும் நம்மிடம்தான் இருக்கிறது. யாரால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும். எனவே நம்மால் தாங்க முடிந்த அளவு மட்டுமே அவன் சுமையை தருவான். அது மட்டுமல்ல, அதனை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருளுவான். நன்றி.